வணக்கம், இது rachiyam. வங்கதேசத்தில் வன்முறை உச்சத்தை எட்டியுள்ள நிலையில் பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்தியா தப்பி வந்திருக்கின்றார். ஒரு காலத்தில் ஜனநாயகத்திற்கு உதாரணமாக பார்க்கப்பட்ட ஹசீனா தற்போது அந்த நாட்டின் சர்வாதிகாரியாக சித்தரிக்கப்படுகின்றார். வங்கதேசம் இப்படி மாறியதற்கு உண்மையான காரணம் என்ன என்பது தொடர்பில்தான் இன்றைய rachiyam நிகழ்ச்சியில் பார்க்க போகின்றோம். போராட்டங்கள் எப்படி முடிவுக்கு வந்ததோ அப்படியே மீண்டும் தொடரும் என்பது அரசியல் களத்தில் எழுதப்படாத விதி. அதுதான் இன்று வங்கதேசத்தில் நடந்திருக்கின்றது. ஒப்பீட்டளவில் பலர் இலங்கையுடன் வங்கதேச போராட்டங்களை பொருத்தி பேசுகின்றனர். ஆனால் இரண்டுக்கும் பெரும் வேறுபாடு இருக்கின்றது. இலங்கையில் பொருளாதார வளர்ச்சி அதல பாதாளத்திற்குள் சென்றதை அடுத்து அரகழிய போராட்டங்கள் வெடித்தன. வங்கதேசத்தில் பொருளாதாரம் இந்தியாவிற்கு இணையாக சில நேரங்களில் வலிமையாகவும் இருந்திருக்கின்றது. இருப்பினும் வங்கதேச அரசுக்கு எதிரான போராட்டங்கள் வெடிக்க அடக்குமுறை, சர்வாதிகாரத்தை நோக்கி நகர மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகள் இவைகள்தான் காரணமாக இருந்திருக்கின்றது என்று வங்கதேச அமெரிக்க அரசியல் ஆய்வாளரும் டல்லாஸ் பல்கலைக்கழகத்தினுடைய ஆசிரிய உறுப்பினருமான ஷப்கத் ரஃபி கூறியிருக்கின்றார். வங்கதேசம் மட்டுமல்லாது சர்வதேச அரசியலில் ஷேக் ஹசீனா அதிகாரத்தில் நீண்ட காலம் அங்கம் வகித்த பெண் தலைவராக அறியப்படுகின்றார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் இருபத்தி எட்டு வயதில் ஷேக் ஹசீனா தன்னுடைய தங்கையான ரெஹானாவுடன் ஜெர்மனியில் விடுமுறையில் பொழுதுகளை கழித்துக் கொண்டிருந்தார். அவருடைய அரசியல் வரலாறு இப்படித்தான் தொடங்கியது. அந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி வங்கதேசத்தில் இருந்த ஹசீனாவின் தந்தையுட்பட குடும்ப உறுப்பினர்கள் பதினெட்டு பேர் இராணுவ புரட்சியில் கொல்லப்பட்டனர். இந்த தகவல் ஹசீனாவிற்கு சென்று சேர்க்கின்றது. அவர் உடனடியாக வங்கதேசம் திரும்ப முயல்கின்றார். ஆனால் இராணுவம் அனுமதிக்கவில்லை. இந்தியாவில் ஆறு ஆண்டுகள் ஹசீனா தஞ்சமடைந்திருந்தார். அப்போது அவருக்கு ஏராளமான ஆதரவு கிடைத்திருந்தது. ஒரு பெண், தந்தையுட்பட மொத்த குடும்பத்தையும் இழந்த ஒரு பெண் தனக்காக போராடுகின்றார். இது ஜனநாயகத்திற்கான போராட்டம் என்று பரவலாக பேசப்பட்டது. இறுதியாக ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு ஹசீனா வங்கதேசத்தில் நுழைகின்றார். தன்னுடைய தந்தையின் அவாமி லீக் கட்சியினுடைய தலைமையிடத்தையும் கைப்பற்றுகின்றார்.
ஜனநாயகத்திற்கான போராட்டம் சூடுபிடிக்கின்றது. இராணுவத்தின் அடக்குமுறைக்கு எதிராக வீதியில் இறங்கி போராடுகின்றார். இராணுவ ஆட்சியாளர் ஜெனரல் ஹஷீன் முகமது எர்ஷாத்திற்கு எதிராக முழக்கங்களை எழுப்புகின்றார். அடக்குமுறைகளை எதிர்கொள்கின்றார். இப்படியாக ஜனநாயக போராளியாக ஹசீனா உருவாகினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் நடந்த பிரதமர் தேர்தலில் ஹசீனாவை மக்கள் புதிய பிரதமராக தேர்ந்தெடுக்கின்றார்கள். வங்கதேசத்தின் தலையெழுத்து மாறிய நேரம் அது. அதனைத் தொடர்ந்து அவர் மூன்று முறை பிரதமராக பதவி வகிக்கின்றார். இந்த காலத்தில் வங்கதேசத்தினுடைய பொருளாதாரம் தலைகீழ் மாற்றத்தை சந்தித்தது. அந்த நாட்டின் உயிர்நாடி ஆடை உற்பத்திதான். இதனை உணர்ந்த ஹசீனா உற்பத்தியை அதிகரித்து அதை ஏற்றுமதி செய்ய வழிவகுத்தார். இந்தியாவைப் போலவே அங்கும் தாராளவாதம், உலகமயம் அமுல்படுத்தப்பட்டது. வெளிநாட்டு முதலீடுகள் குவிந்தன. வங்கதேசத்தின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஐந்திலிருந்து ஏழு தசம் ஒன்பது வீதமாக வளர்ந்தது. கோவிட் தொற்றுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அந்த வளர்ச்சி ஏழு தசம் ஒன்று ஐந்து வீதமாக உயர்ந்தது. லட்சக்கணக்கானோர் வறுமையிலிருந்து மீட்கப்பட்டனர். ஹசீனாவின் இரண்டாவது பதவிக்காலத்தில் பொருளாதாரம் ஆறு வீதம் வளர்ச்சியை கொண்டிருந்தது. ஆனால் அதன் பகிர்வு சரிசமமாக இல்லை என்பதுதான் பிரச்சினை. பணவீக்கம் உயர்ந்த அளவிற்கு வருமானம் உயரவில்லை. ஒரு கட்டத்தில் வேலை வாய்ப்புகள் அப்படியே தேங்கி நிற்கத் தொடங்கின. சீனாவிடமிருந்து கடன் வாங்கி பொருளாதாரத்தை மேம்படுத்த ஹசீனா முயன்றார். கட்டுமான துறையில் சீனாவின் கடன் முதலீடாக போடப்பட்டது. ஆனால் கடன் குறைந்த பின்னர் கட்டுமான துறையும் வீழ்ச்சி கண்டது. வேலை வாய்ப்புகள் சுருங்கின. உக்ரைன் போர் பணவீக்க அழுத்தத்தை ஏற்படுத்தியது. மறுபுறம் ஷேக் ஹசீனாவினுடைய ஆட்சி மீது பல்வேறு புகார்கள் எழுந்தன. இரண்டாயிரத்தி பதினான்கு, இரண்டாயிரத்தி பதினெட்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகிய மூன்று தேர்தல்களிலும் எப்படி தொடர்ந்து ஹசீனாவின் ஆட்சி வெற்றி பெற்றது என்று பலர் கேள்வி எழுப்பினர். அந்த நாட்டின் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மக்கள் தொகையில் எழுபத்தி ஐந்து தசம் மூன்று வீதம் பேர் நாற்பத்தி ஒரு வயது அல்லது அதற்கும் குறைவானவர்கள். அதில் இருபத்தி எட்டு வீதமான மக்கள் பதினைந்து முதல் இருபத்தி ஒன்பது வயதிற்கு இடைப்பட்டவர்கள். இவர்கள் அனைவரும் ஹசீனாவின் ஆட்சியை தான் பார்த்திருக்கின்றார்கள். இதற்கிடையில் சமீபத்திய தேர்தலுக்கு முன்பு எதிர்க்கட்சித் தலைவர்கள் மீது ஹசீனா அரசு நடத்திய தாக்குதல்களும் விவாதங்களை கிளப்பியிருந்தது. அதாவது எதிர்க்கட்சித் தலைவர்கள் மீது ஏராளமான ஊழல் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டனர். எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரதமர் தேர்தலை எதிர்க்கட்சிகள் புறக்கணித்திருந்தன. மற்ற தேர்தல்களை காட்டிலும் இந்த தேர்தல்களில் வாக்கு சதவீதம் வெகுவாக குறைந்திருந்தது. இருப்பினும் ஹசீனா இது குறித்து பெரிதாக அலட்டிக் கொள்ளவில்லை. இவையெல்லாம் மக்கள் மனதை கொந்தளிப்படைய செய்த காரணிகள். இதை வெடிக்க வைத்ததுதான் இட ஒதுக்கீட்டு பிரச்சினை.
ஹசீனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் எப்படி ஜனநாயகத்திற்கான போராளியாக மக்கள் மத்தியில் அடையாளம் காணப்பட்டாரோ அவரே தற்போது சர்வாதிகாரத்தை நோக்கி நகரும் ஒரு பேராசைக்காரராக மக்கள் மத்தியில் வெறுக்கப்பட்டார் என்று ஷப்கத் ரபி கூறியிருக்கின்றார். அரசியல் களத்தில் போராட்டங்கள் என்றும் ஓயப்போவதில்லை. அது யாருக்கு ஆதரவாக நடத்தப்படுகின்றது என்பதே களத்தின் வெற்றியாக கூட இருக்கின்றது. இதேவழியில் வங்கதேசத்தின் முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசு இன்று பதவியேற்க உள்ளது. வங்கதேசத்தின் நோபல் பரிசு வென்ற முகமது யூனுஸ் இடைக்கால பிரதமராக பதவியேற்க இருக்கின்றார். இவர் பிரதமர் அதிகாரத்துடன் பதவியேற்றாலும் பிரதமர் என்ற பெயர் இவருக்கு இருக்குமா என்ற விவரம் வெளியிடப்படவில்லை. அந்த நாட்டின் தலைவர் புதிய அரசின் தலைமை ஆலோசகர் என்ற பெயரில் இவர் பதவியேற்பார் என்று சொல்லப்படுகின்றது. அந்த நாட்டின் இராணுவ தளபதி ஜெனரல் வாக்கர் உஜ்யமான் இது தொடர்பான அறிவிப்பை வெளியிட உள்ளார் என்று சொல்லப்படுகின்றது. இடைக்கால அரசாங்கம் இன்று இரவு எட்டு மணிக்கு பதவியேற்கும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. யூனுஸ் தலைமையிலான ஆலோசனை குழுவில் பதினைந்து உறுப்பினர்கள் இருப்பார்கள் என்றும் இராணுவ தளபதி கூறியிருக்கின்றார். மேலும் இவர் இந்தியாவிற்கு ஆதரவான நிலைப்பாடு கொண்டவர். முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவும் இந்தியாவிற்கு நெருக்கம் என்று சொல்லலாம். தற்போது யூனுஸ் உள்ளே வந்திருப்பது இந்தியாவிற்கு ஒரு வகையில் சாதகமாக பார்க்கப்படுகின்றது. அதே சமயம் இவர் அமெரிக்காவின் சிஐஏவிற்கும் மிகவும் நெருக்கமானவர் என்று கூறப்படுவதனால் இவரை தேர்வு செய்வதற்கு பின் வேறு சில அரசியல் அழுத்தங்கள், சர்வதேச திட்டங்கள் இருக்கலாம் என்றும் கூறப்படுகின்றது. நாட்டின் தற்போதைய பிரச்சினைகளை சமாளிக்க உதவுவதற்கு தயாராக இருப்பதாக இன்று கூறியிருக்கின்றார். வங்கதேசத்தில் இப்படியான ஒரு போராட்டம் நடைபெற்றதற்கு ஒரே ஒரு இடஒதுக்கீடு சட்டம்தான் இந்த போராட்டம் நடக்க முக்கிய காரணம் என்று சொல்லப்படுகின்றது. வங்கதேசத்தில் நடக்கும் போராட்டம் மற்றும் கலவரத்தில் குறைந்தது நானூற்றி தொன்னூற்றி எட்டு பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்தனர். பிரதமர் ஹசீனா பதவி விலக கோரி பல்லாயிரக்கணக்கானோர் அங்கே ஒரு வாரத்திற்கு மேலாக போராடினர். கடந்த ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி கொண்டுவரப்பட்ட அரசு வேலைக்கான இட ஒதுக்கீட்டு முறைக்கு எதிராக மாணவர்கள் போராட்டத்தை நடத்தினர். கடந்த மாதம் பிற்பகுதியில் தொடங்கிய இந்த போராட்டங்கள் தற்போது நாட்டிலே மிகப்பெரிய ஒரு போராட்டமாக மாறியுள்ளது. டாக்கா பல்கலைக்கழகத்தில் மாணவர் ஆர்வலர்கள், பொதுமக்கள், காவல்துறை, ஆளுங்கட்சி ஆதரவாளர்கள் இடையிலான ஒரு கலவரமாக இந்த போராட்டம் மாறியுள்ளது. பாகிஸ்தானிற்கு எதிராக வங்கதேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் நடத்திய சுதந்திர போரில் ஈடுபட்ட படை வீரர்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு அரசாங்க வேலைகளில் முப்பது சதவீதம் வரை இட ஒதுக்கீடு ஒதுக்கப்பட்டுள்ளது. அதாவது அப்போது போரில் கலந்து கொண்ட படை வீரர்களின் குடும்ப உறுப்பினர்களுக்கு அரசாங்க வேலைகளில் முப்பது சதவீதம் தரப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதை எதிர்த்து அங்கே போராட்டம் மேற்கொள்ளப்படுகின்றது. இந்த இடஒதுக்கீடு அமைப்பு பாரபட்சமானது என்றும் பிரதமர் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சியினுடைய ஆதரவாளர்களுக்கு ஆதரவாக இருப்பதாகவும் மாணவர்கள் முதலில் போராட்டத்தில் குதித்தனர். டாக்கா பல்கலைக்கழகத்தின் மாணவர்கள்தான் முதலில் இந்த போராட்டத்தில் குதித்தனர். இட ஒதுக்கீட்டை நீக்க வேண்டும், அதற்கு பதிலாக சாதாரண மெரிட் சிஸ்டம் வேண்டும் என்றும் அறிவித்து இவர்கள் போராட்டங்களை செய்ய தொடங்கினர். இந்த போராட்டம் தற்போது உச்சமடைந்துள்ளது. இட ஒதுக்கீடு மட்டுமன்றி பதினைந்து வருடங்களாக கசீனா ஆட்சி மீது அதிருப்தியில் இருந்த மக்கள் விலைவாசி தொடங்கி பாதுகாப்பு வரை பல விடயங்களை குறிப்பிட்டு போராட்டங்களை மேற்கொண்டு வந்தனர். குறிப்பாக மாணவர்கள் போராட்டம் தற்போது அங்கே அரசுக்கு எதிரான போராட்டமாக மாறி ஒரு ஆட்சி மாற்றமே இடம்பெற்றிருக்கின்றது என்பது மிகப்பெரிய ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. நன்றி.